ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் யாரை கொண்டு இவர்கள் ரெண்டு பேரும் அவிழ்க்க போனாங்க. அப்ப தேவ பிள்ளைகள் இந்த வசனத்திலிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளணும். எனக்கு நிறைய குடும்பங்களை நம்ம பார்க்கும், சபைகளில் வருகிறாங்க, சபைகளை போராடாங்க, கட்டுகள் அவிழ்க்கப்படுவதற்காக அங்கங்கேயா அலைஞ்சு திரிவாங்க. ஆவிக்குரிய ஜனங்கள், எனக்கு இதுல ஒரு விடுதலை வேணும், நான் அதுக்காக அந்த பாஸ்டர் அவர்கிட்ட போன அற்புதம் நடக்குது, இங்க போன அற்புதம். நான் சொல்லுங்க, யாரை கொண்டு கர்த்தர் அவிழ்க்கனுக்கு உனக்கு மேல சித்தம் வைத்தாரோ அந்த இடத்துல நீ ஜெபம் பண்ணி காத்திரு, கர்த்தர் அவர்களை கொண்டு உன் கட்டை உடைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மளா போய் இப்ப இந்த கழுதை எத்தனையோ பேர் அந்த வழியா போயிருப்பாங்க, அவுக்கட்டு அவுக்கட்டு, யாராவது அவுத்து விட மாட்டான், ஒருத்தனை அவுத்து விட மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அங்க போனா விடுதலையா, இங்க போனா விடுதலையா, அங்க கட்டு மாறிடுமா, இங்க கட்டு. ஆண்டவர்கள் நான் எங்க போன ஆண்டவரே, நீ போக வேண்டிய இடத்துல போனா இல்ல ஆண்டவர் உனக்கு யாரை கொண்டு செய்யணுமோ கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உனக்கு அற்புதம் செய்வார். பவுல் கர்த்தருடைய ஒளிப்பட்டு கீழே விழுந்து கிடக்காரு. ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்காரு. ஆண்டவர் இனி ஒரு ஊழியக்காரனை பார்த்து சொல்லுகாரு, இன்ன இடத்துல ஒருத்தன் இருக்கான், போ, நீ அவனுக்காக ஜெபம் பண்ணு. அவர் வந்த பொழுது கர்த்தர் அனுப்பினார், அற்புதம் நடந்தது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, மீண்டும் மீண்டும் கர்த்தருடைய வார்த்தையின்படி சொல்லுகிறேன், உன் கட்டு அவிழ்க்கப்படணும்னா, நீ கர்த்தரிடத்துல வரணும்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? உன்னை கட்டை அவிழ்த்த இடத்துல நீ நின்று கர்த்தர் யாரை ஏற்படுத்தினாரோ அதுல சாட்சியா இருக்கணும். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப முதலாவது நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால் அக்கிரம கட்டை அவிழ்க்கிறவர். இன்னைக்கு ஒருவேளை இந்த இடத்துல இருக்கிற நமக்கு குடும்பத்துல, நமக்கு வாழ்க்கையில, யாருக்காக இந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில அக்கிரமத்தின் கட்டினால் கட்டப்பட்ட, நான் என்னால இதை விட்டு வெளியே வர முடியல, என்னால இது விட்டு திருந்த முடியல, என்னால இந்த அக்கிரம கட்டை விட்டு வெளியே வர முடியலன்னா ஆண்டவர் சொல்றார், நீ உனக்கு ஏற்படுத்தின ஊழியக்காரனோடு ஐக்கியப்பட்டு உனக்கு ஏற்படுத்தின சபைக்குள்ள வந்து நீ ஐக்கியப்பட்டு ஆண்டவரேன்னு கூப்பிடுவனா உன் கட்டை அவிழ்த்து ஆண்டவர் சொல்றார், உன்னை தன் அருகில கொண்டு வந்து அந்த ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன் நிமித்தமாய் கர்த்தர் மேன்மைப்படுவார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உன்னை வைக்கப்பட்ட இடத்துல நீ வர வைக்க வராம, உன்னை வச்ச இடத்துல நீ நிக்காம எங்க அலைஞ்சு இருந்தாலும் அவருக்கு திட்டம் உண்டு. அப்ப முதலாவது வேதம் சொல்லுது, ஆண்டவர் அக்கிரம கட்டுகளை அவிழ்க்கிற தேவன். இரண்டாவது வேதத்தை வாசிங்க. சங்கீதம் 116வது சங்கீதத்துல 3வது வசனத்தை படிங்க. சங்கீதம் 116வது சங்கீதம், அதுல 3வது. அடுத்து என்ன கட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன கட்டு இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்களேன்.
மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது,
மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது,
பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது,
பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன்.
இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன்.
எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒன்னு நான் சொன்னேன், அக்கிரம கட்டிலிருந்து கர்த்தர் அவிழ்ப்பார். இன்னைக்கு அக்கிரம கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் அவிழ்த்து உங்கள் மூலமாய் கர்த்தர் மகிமைப்பட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிறகு, ஆண்டவருக்கு பிள்ளை ஆன பிறகும் சில அக்கிரம கட்டு இன்னும் அவிழாம இருந்தா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா அந்த கட்டை அவிழ்க்கப்படணும்னா ஆராதனைகளில் அனுபவம் இருக்கணும், ஊழியக்காரர்களோடு ஐக்கியம் இருக்கணும், ஜெபிக்கிறோடு ஐக்கியம் இருக்கணும். அப்பதான் அந்த கட்டு அவிழ்க்கப்படும், நம்ம வளர முடியும். இல்லைன்னு சொன்னா அந்த கட்டு நம்மை விட்டு ஒரு நாளும் அவிழ்க்கப்படாது. இங்க ரெண்டாவது சங்கீதக்காரர் சொல்லும்போது சொல்லுகிறார், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. மரண கட்டுகள். இந்த 2020 போன 24 இந்த குருத்தோலை ஞாயிறுலேருந்து இந்த 2025 இந்த குருத்தோலை ஞாயிறு வரையிலும், இன்றைக்கு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி நினைக்கிறேன், இந்த நாள் வரையிலும் ஒரு வருஷத்தை திரும்பி பாருங்க, எத்தனை மரண கட்டுகள் நம்மை சூழ்ந்து கொண்ட இடங்கள் உண்டு. எத்தனை மரண கட்டுகள் நம்முடைய குடும்பத்தாரை சூழ்ந்து கொண்ட இடங்கள் உண்டு. எத்தனை மரண கண்ணிகள் நம்மை சூழ்ந்து கொண்ட இடம் உண்டு. ஆனா அதே இடத்துல ஆண்டவர் மரண கட்டிலிருந்து நம்மை அவிழ்த்து அவருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர், எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை பேர், எத்தனை மரண கண்ணிகள், எத்தனை மரண கட்டு. நிறைய பேர் குடும்பங்கள்ல வந்த சூழ்நிலையை பார்த்தா நம்ம ஜீவனோடு இருக்க முடியாது. நினைச்சு பாருங்க. நான் பேப்பர்ல ஒவ்வொரு நாளும் படிக்கிறோம். வண்டியில போயிட்டு இருந்தான் தவறி கீழே விழுந்தான் ஆளு செத்து போனான். எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம். வண்டியில போயிட்டு இருந்தான் நாய் குறுக்க சாடிச்சு இறந்து போனான். எத்தனை பேர். ஒரு தேனி கொட்டிச்சு ஆளு செத்து போனான். கடந்த கொட்டிச்சு ஆளு. இதெல்லாம் பேப்பர்ல படிக்கும்போது நம்ம சிந்திக்கணும், என் கர்த்தர் என்னை இவைகளுக்கு எவ்வளவாய் விலக்கி கிருபையினால பாதுகாத்திருக்கிறார். மரண கட்டு, மரண கட்டு. நம்ம நினைக்கும் வேலைக்கு நினைச்சு பாருங்க, நடந்து போறான், கீழே விழுந்தான் சாகுறான். எத்தனை இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். மருத்துவமனைக்கு இங்கிருந்து சுகமா நடந்து போறாங்க, போய் அரை மணி நேரத்தில் ஆளு மரித்து போகுது. எத்தனை பேர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், பேங்கில் வேலை பார்க்க ஒருத்தர், அவர் வந்து பைக்கில் போயிட்டு இருந்திருக்காரு. ஒரு மாதிரி இருந்திருக்கு, பைக்கை ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு படுத்தாரு, ஆளு மரித்து போனார். அதுக்கு முன்ன ஒருத்தர், அதே பேங்கில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர், வருடங்களுக்கு முன்பு காலையில் வயலுக்கு போனார். லீவு நாள் காலையில் நிறைய வயல் உண்டு. அந்த வயலை பார்ப்பதற்கு மண்வட்டியும் தூக்கிட்டு காலையில் பைக் எடுத்துட்டு வயலுக்கு போனார். ரொம்ப நேரம் ஆச்சு ஆளை காணல, ரொம்ப நேரம் ஆச்சு ஆளை பார்க்க முடியல. அடுத்து திடீர்னு பார்த்தா என்னடா இவருக்கு பைக்குங்க நிற்குது.
இந்த மனுஷன் ஒரு ஓரமா ஒரு இதுல படுத்து கிடக்காரு அப்படின்னு சொல்லி ஆட்கள் பார்க்கும்போது இது அவர் இல்லையா, அந்த மனுஷன் இல்லையா, மருத்துவமனையை கொண்டு போனா ஜீவன் போயிட்டு. இதுதான் வாழ்க்கை. ஆயிரம் பேசலாம், ஆயிரம் நம்ம சொல்லலாம், ஆயிரம் நம்ம சாதிக்கலாம். நான் ஆண்டவருக்கு நாமத்தில் சங்கீதக்காரன் சொல்ல, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது ஆண்டவர். தாவீதுக்கு வாழ்க்கையை நீங்க திரும்பி பாருங்க, எத்தனை அவன் சொல்ல, மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம். சவுல் கொன்று போடும்படி பின்னாகவே அலைந்து கொண்டிருந்தான். சவுல் அழித்து போடும்படி பின்னாகவே அலைந்தான். இந்த ஒரு வருஷத்தை திரும்பி பாருங்க, எத்தனை இடங்களில் நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம், நமக்கு தெரியாதது அநேகம். எத்தனையோ இடங்களில் நம்மை அழித்து போட, சத்துரு குடும்பத்தை அழித்து போட நினைத்தான். கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை வேலையை கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்த. கர்த்தர் நல்லவர். ஒரு நாள் ராத்திரி நான் சென்னைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். ஒரு நாள் சென்னைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். நைட்டு நான் உறங்கல்ல, செய்ப்பரில் இல்லை, நான் சீட்டில் உட்காந்து வந்து நல்லா உறங்கல்ல. ராத்திரி 11 மணி நான் காலையில் வந்துட்டேன். வந்து படுத்து உறக்கம் வரல, எல்லா காரியங்களும் வேலைகளெல்லாம் முடிச்சு ராத்திரி 11 மணி. ஆனால் நான் பொதுவாக சென்னை போயிட்டு வந்தால் நேரமாக டயர்டாக இருக்கு, நேரமாக படுத்து உறங்குவேன். ராத்திரி 11 மணி எனக்கு உறக்கம் வரல. 11:15 அன்னைக்கு என்றைக்குமே இந்த 2-3 ஆட்டுக்குட்டி நின்று அதுகளுக்கு நேரமாக தண்ணி கொடுப்பேன். 11 மணிக்கு பிறகு அதுகளுக்கு நான் தண்ணி கொடுத்துட்டு, நானும் என் வீட்டுக்காரி கூட நின்றுட்டு இருக்கா, தண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஆடு தண்ணி குடிக்கல, அது இந்த பக்கத்தில் கட்டி போட்டிருந்தேன். அப்போ அதுக்கு கொடுப்போமே, எல்லா லைட்டெல்லாம் ஆஃப் ஆக்கி நானும் அவளும் தான் பண்ணேன். அந்த ஆட்டுக்கு கொஞ்சம் தவிடை போட்டு தண்ணியை குடிக்கட்டா 11 மணிக்கு 11:15 நான் கொஞ்சம் தவிடை எடுத்துட்டு வாரேன். ஒருத்தன் உள்ள யாரு சாடி அப்படி பதுங்கி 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 வாரான். அவனுக்கு பதுங்கலை பார்த்தோன்னே நினச்சி பாருங்க, நான் சென்னை முந்தின நாள் உறங்கல்ல, முந்தின நாள் ஒரு திங்கக்கிழமை நைட்டு இங்கேருந்து போகிறேன் அப்படின்னா அங்கே பகல் ப்ரோக்ராம் முடிக்கிறேன், செவ்வாய் அன்னைக்கு மறுநாள் செவ்வாய் ப்ரோக்ராம் முடிக்கிறேன், செவ்வாய்க்கிழமை நைட்டு திருப்பி பிரயாணத்தில் இருக்கேன், காலையில் வருகிறேன். அடுத்து இங்கே உள்ள காரியம் எப்போ எவ்வளோ டயர்டாக இருக்கும், 2 நாள் உறங்கல்ல. ஆனால் எனக்கு ஆண்டவர் என்னை உறக்கத்தை தரல. ஒருத்தன் பதுங்கி பதுங்கி உள்ளாரா. நான் உடனே அங்கேருந்து யாரு அப்படின்னு கேட்டேன். உடனே இவ்வளோ வாடி வந்து யாருன்னு, நான் தான். என்னன்னு பார்த்தா அதுக்கு முன்ன இடுப்புக்குள்ள என்னதையோ வச்சிருந்தவன் பாடப்படா எலும்பி எத்தி சாடி ஓடி ஆயிடுச்சு. நினைச்சு பாருங்க, நம்முடைய எல்லைக்குள்ள நம்ம காம்பவுண்டுக்குள்ள. அன்னைக்கு நான் பிறகுதான் நினைச்சேன், என்னைக்குமே நான் தூர போயிட்டு இருந்தா நேரமாக படுக்கேன். அன்னைக்கு கர்த்தர் வரப்புற ஆண்டவர் அறிகிறவராயிருக்கிறார். சத்தமா சொல்லுங்களேன், ஆண்டவர். நான் ஏன் இதை சொல்லுங்க, ஆண்டவர். அதுக்கு பிறகு ஒரு நாள் அதே போல தான் ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு நான் ஒரு கல்யாண வீட்டில் போய் எனக்கு நானும் அவளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ எங்கள் ரெண்டு இருக்க மனசில் தோணும், இவ போயிடுவோம் போயிடுவோம். நான் டக்குன்னு வச்ச சாப்பாடு அப்படி பட்டார்னு சாப்பிட்டு கையை கழுவிட்டு உடனே வாரேன். வரும்போது வேற ஒரு சம்பவம். ஏன் நான் இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன்? நமக்கு விரோதமாய், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எத்தனை மரம் இதெல்லாம் நம்ம பார்த்தது, பார்க்காம எத்தனை தீமை உன் பிள்ளைகளுக்கு விரோதமாக குடும்பத்துக்கு விரோதமாக செய்ய நினைச்சிருப்பான். கர்த்தர் மரண கட்டுகளிலிருந்து நம்மை அவிழ்க்கிற ஆண்டவர். ஆண்டவர் கரங்களை தட்டி, ஏசப்பா, வியாதியினால பல போராட்டத்தினால மறிக்க வேண்டிய இடத்துல என்னை பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்திரம். விபத்துகள் நினைச்சு பாருங்க, விபத்துகள். நான் முதல்ல சொன்ன சாட்சி, ஆண்டவர் ஜீவனை தந்தாரு. மருத்துவர்கள் முடிஞ்சுன்னு சொன்னது, மருத்துவர்கள் இனி ஒன்றும் செய்ய முடியாது. இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்லுகிறேன், யார் எதை சொன்னாலும் மரண கட்டுகளை பிசாசு கொண்டு வருகிற நேரம் கர்த்தர் அந்த கட்டை அவிழ்த்து, ஏன் அந்த மரணத்துக்கு ஒப்பு கொடுக்காம அவிழ்த்தார் தெரியுமா? உன்னை கொண்டு மேன்மையான சில காரியங்களை உன் குடும்பத்துல, சபையில, தேசத்துல அவர் செய்யணும். விரும்புகிறவன், நம்புகிறவங்க, நான் மரிக்காமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை சொல்லுவேன்னு சொன்னது போல என்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறார். என்னை கொண்டு பெரிய காரியத்தை சாட்சி சொல்ல அவர் உயிரோடு வைத்திருக்கிறார். ஆமென். நினைச்சு பாருங்க, இதுதான் கர்த்தர், இதுதான் தேவன். எவ்வளவு பெரிய மனுஷர்கள் எல்லாம் கொரோனா நாட்களில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் கூட செத்து போனாங்க. நான் போன வாரம் ஒருத்தர் இங்க அடிக்கடி வருவார், அவருக்கு பேர் ராஜன். மனநல பாதிக்கப்பட்டு அப்படியே சுத்தி திரிவார். இங்க வருவார், இங்க வந்து சோறு சாப்பிடுவார். வர்த்தக நாடார்குடி சபைக்கு ராத்திரி அங்க போவார். இங்க வரும்போது போன வாரத்தில் 2-3 நாள் இங்க தொடர்ந்து வருவார். பாஸ்டர் எனக்கு சோறு தந்தே ஆகணும், ஒரு அந்த சரின்னு நான் கொடுப்பேன். நல்லா படித்து ஸ்கூல்ல வாத்தியாராக இருந்து ஒரு நாள் என்னதோ வேலை செய்தாரா, மறுநாள்ல இருந்து மனநிலை மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டு இப்படி தான் சுற்றி திரிவார். இப்படியெல்லாம் நிறைய இடங்கள்ல ஃபுல்லாக நடந்து தான் திரிவார். அப்போ அவர் போன வாரம் வந்திருக்கும் போது நான் சோறை கொடுத்துட்டு அப்படியே யோசிக்கேன், அந்த கொரோனா நாட்களில் யாரும் யாரும் ஏற்ற மாட்டாங்க. இந்த ஆள் இங்கே வந்துட்டார், மாஸ்க்கும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த முதல் தடவை நிறைய சாவு அப்படி இப்படி. எனக்கு இவரை கண்டன நேரம் வந்தாச்சு வீட்டில், பாஸ்டர் சாப்பாடு நேருக்கா தாருங்க. ஆண்டவரே எங்கேருந்து நோயை கொண்டு வந்தானே, இனிப்ப இவனுக்கு நான் குறிஞ்சி சோறு போடும்போது மூக்குலோடு யாரையுமோ ஆண்டவரே கிருமி அப்படின்னு. உண்மையில தலை சோறு போடுங்க பாஸ்டர், நீங்கள் எங்கே போயிட்டாரு? அது நான் எல்லா இடமும் சுற்றி எடுத்துட்டு வரேன். உடனே அடுத்து சாப்பிட்டுட்டு அதை பற்றிலாம் அந்த பேப்பரில் படிச்சலாம், அங்கே ஒரு ஆள் செத்து போனார் ஐம்பத்திலாம். எனக்கு ஆண்டவரே இவன் யாருக்கனவே குளிச்சு மாஸ்க்கு போட்டு என்னெல்லாமோ பிரயோஜனப்படுத்தினவன் எல்லாம் சாகுவான், இவன் உள்ள இடம் எல்லாம் உருண்டுட்டு வாரானே அப்பா அப்படின்னு நான் போன வாரம் அதை யோசிக்கும் போது நினைக்கிறேன். எத்தனை போன வாரம் ஆளு திடகாத்திரமா அன்னைக்கு கொரோனா நாளில் நற்ற கட்டின சாரமும் சட்டையும் தான் இப்போ போட்டிருக்காரு. அப்போ நான் நினைக்கிறேன், ஆண்டவரே கோடிகளும் லட்சமும் இருந்தவன் மாஸ்கெல்லாம் வச்சு என்னெல்லாமோ செய்தவன் அவன் எல்லாம் போயிட்டான். அன்னைக்குள்ள சாரமும் சட்டையும் எடுத்துட்டு இந்த ஆளை இன்னைக்கு நீர் உயிரோடு வச்சிருக்கிறீ. ஆமென் சொல்லுங்களேன். அப்ப நல்லா புரிஞ்சுக்க, ஜீவன் உயிர் என்பது அது தேவன். ஆனா பிசாசுக்கு தெரியும், எப்படியாவது அழிச்சிடணும், எப்படியாவது அழிச்சிடணும், எப்படியாவது தீர்த்தரணும். எனக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்ம ஆண்டவர் நமக்கு விரோதமாக எத்தனையோ மரண கண்ணிகளை பிசாசு கொண்டு வந்த பொழுது, தற்கொலை மரணம், பல பல மரணங்கள் என் கர்த்தர் கிருபையினால பாதுகாத்தார்.
இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணோம் இல்லையா? சிங்கப்பூர் தேசத்தில் ஒரு சகோதரி நம்ம டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு அவங்க அம்மா பள்ளியாடியில் இருக்காங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணும். போன நாள் 10-7 நாட்கள் ஜெபம் நடக்கும்போது அந்த தாயார் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்ன, எனக்கு பிள்ளை சிங்கப்பூரில் இருக்கா, டெலிவரிக்கு நாள் ஆயிட்டு பாஸ்டர், என்ன நாங்கள் ஜெபம் பண்ணலாம். இல்லை பாஸ்டர், இன்னைக்கு திடீர்னு வலி வந்து மருத்துவமனைக்கு இப்போ நேற்றைக்கு அந்த சகோதரி என்கிட்ட பேசினாங்க. மருத்துவமனைக்கு போனாங்க. போன இடத்துல மருத்துவர்கள் பரிசோதிச்சுட்டு ஒன்னில் தாய் இல்லைன்னா பிள்ளை, மருத்துவர்கள் ஒன்னில் அம்மா இல்லைன்னா பிள்ளை. பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்கன்னு அழுது. என் பிள்ளை என் பக்கத்தில் கூட இல்லை, சிங்கப்பூரில் இருக்கா. நான் சொன்னேன், தைரியமாக இருங்க, ஆண்டவர் அற்புதம். இதே சபையில் ஒரு சிறு கூட்டமாக நம்ம ஜெபம் பண்ணணும். அடுத்த நாள் ப்ரேயர் முடியும் போது அவங்க கூப்பிட்டதுலாங்க, பாஸ்டர் தாயும் பிள்ளையும் சுகமாக இருக்கிறாங்க, கர்த்தர் நல்லவர். நேற்றைக்கு என்னட்ட சொல்லாங்க ஃபோன் பண்ணி, பாஸ்டர் ரொம்ப மோசமான நிலைமையிலிருந்து கர்த்தர் நான் உங்களை இதர பார்த்ததில்லை, எங்கள் அம்மா தான் சொன்னாங்க நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, அதுலேயும் கிருபை நல்ல பலிபீடத்துன்னு சொன்னேன், சபையாரா ஜெபம் பண்ணீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அற்புதம். இப்போ அந்த பிள்ளைக்கு அந்த இடத்துல சில காரியங்கள் அரசாங்கத்தில் செய்யணும். அவங்க சொன்னா, இந்த தேவன் எங்களுக்கு செய்ய வல்லவர். ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன்? ஆண்டவர் ஆராதிக்கிற தேவ ஜனமே, மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேன், என்னத்தான் உன் பிள்ளையை அழிக்கணும்னு நினைச்சாலும், என்னதான் உன்னை கொன்னு போடணும் பிசாசு நினைச்சாலும், என்னதான் உன் எதிர்காலத்தை ஆத்மாவை பலனற்று அழித்து போடணும்னு நினைச்சாலும், நான் ஆராதிக்கிற கர்த்தர் கட்டுகளை, மரண கட்டுகளை அவிழ்த்து என்னை உயர்த்த அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அடுத்து ஒரு வசனத்தை கூட படிங்களேன். மார்க் 7வது அதிகாரம் 35வது வசனத்தை படிங்க. மார்க் சுவிசேஷம் 7வது அதிகாரம் 35வது வசனம். ஹல்லேலூயா.
உடனே அவருடைய செவிகள் திறக்கப்பட்டு, அவனுடைய நாவின் கட்டுகள் அவிழ்ந்து.
உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு, போதும். வசனம் சொல்லுது நேரமானபடிதான் அவன் நாவின் கட்டுகள் அவன். இங்க நம்ம பார்க்கிறோம், ஒரு கொன்ன நாவு வாயுடைய ஒரு மனுஷனும் காதுகள் கேட்காத ஒரு மனுஷனும் ஆண்டவரிடத்துல கொண்டு வருகிறாங்க. அப்ப ஆண்டவர் அவனை கூப்பிட்டு ஆண்டவருடைய செவிகளில காதுகளில கையை வைத்து ஆண்டவர் அவனை தொட்ட பொழுது வேதம் சொல்லுது பாருங்க, அவனுடைய நாவின் கட்டுகள் அவிழ்ந்தது. ஹல்லேலூயா. அடுத்து நான் சொல்லுகிறேன், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட கட்டை அவிழ்ப்பார்னா, வியாதியின் கட்டையும் பலவீனத்தை கட்டையும் கர்த்தர் அவிழ்க்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அடுத்து ஒரு வசனத்தை படிங்க. பிலிப்பியர் 1வது அதிகாரம், இதோட நான் முடிக்கிறேன். பிலிப்பியர் 1வது அதிகாரம் அதுல 7வது வசனத்தை படிங்க. தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சில கட்டுகள் இருக்கு பாருங்க. பிலிப்பியர் 1வது அதிகாரம் அதுல 7வது வசனத்தை படிங்க. என் கட்டுகளிலும் நான் சுவிசேஷத்திற்காக உத்தரவு சொல்லி அதை திடப்படுத்தி வருகிறதிலும் நீங்கள் அனைவரும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில் பங்குள்ளவர்களானதால் உங்களை என் இருதயத்தில் தரித்து கொண்டிருக்கிறபடினாலே உங்கள் எல்லாரையும் குறித்து
உங்கள் எல்லாரையும் குறித்து நான் இப்படி நினைக்கிறது எனக்கு தகுதியாயிருக்கிறது.
நான் இப்படி நினைக்கிறது எனக்கு தகுதியாக இருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு அந்த அவர்களுக்கு நிருபம் எழுதும்போது கடிதத்தில் எழுதார், என்ன அழகா, என் கட்டுகளிலும் நான் சுவிசேஷத்திற்காக உத்தரவு சொல்லி, என் கட்டுகளில். அப்ப நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கட்டுகளுக்குள்ள இருக்கிறார். அவரே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு சில கட்டு, சத்துருவினால் வருகிற கட்டு. அவர் சொல்லுவாரு, எனக்கு சூழ்நிலையை பாருங்க, நான் கட்டுகளுக்குள்ள இருக்கிறேன், ஆனாலும் நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன், உங்களை என் இருதயத்தில் நான் வைத்திருக்கிறேன். சத்தமா சொல்லுங்க. எனக்கு நிறைய பேர் ஆண்டவருக்கு ஆராதிக்கிற தேவ ஜனமே, எத்தனை பேர் சொல்ல, இந்த காலை பகல்ல நான் ஆராதிக்க வந்திருக்கேன், எனக்கு வீட்டில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? இப்போ முன்ன நின்று பிரசங்கம் பண்ண என்கிட்ட கேட்டால் நான் சொல்லுவேன், நான் பிரசங்கம் பண்ண எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கட்டு பிரச்சனை இருக்குது தெரியுமா? சங்கீத பகுதியை கொடுத்த சகோதரர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லுவார், எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ நெருக்கம் இருக்கு. ஆனால் நமக்கெல்லாம் ஒன்று தெரியும், என்ன கட்டுகளின் நடுவில் இருந்தாலும் என் கர்த்தர் அழைத்த அழைப்பை நான் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். அவர் என்னை அவிழ்க்க வல்லமையுள்ள கர்த்தராயிருக்கிறார். அதே அதிகாரத்தில் 13வது வசனத்தை படிங்க. 13, அரமனை எங்கும் உள்ளவர்களுக்கும்
அரமனை எங்கும் உள்ளவர்களுக்கும் மற்ற யாவருக்கும் என் கட்டுகள் கிறிஸ்துவுக்குள்ளான கட்டுகள் என்று வெளியரங்கமாகும்.
மற்ற யாவருக்கும் போது வேதம் சொல்லுது பாருங்க, பவுல் கட்டுகளின் நடுவில் இருக்க. எத்தனை பேர் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட பிறகும் சில கட்டுகளோடு வேதனை, ஆண்டவர் உம்மை ஏற்றுக்கிட்டேன், ஆண்டவர் உமக்கு பிள்ளை, எத்தனை பேர் இருக்கிறீங்க? இந்த கட்டுகளின் நடுவிலும் கர்த்தருடைய நாமத்தை அவர் நம் மூலமாய் மகிமைப்படுத்துவார். ரட்சிக்கப்பட்ட பிறகு சில கட்டுகள் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ எனக்கு வேணும், நீ இன்னும் எனக்கு கூட தான் இருக்கணும். இப்ப பவுலை கேட்டா பவுல் என்ன சொல்லுவார்? ஆண்டவரே உமக்காக நான் வந்தேன், ஏப்பா எனக்கு இந்த கட்டு? ஆண்டவர் சொல்லுவார், பவுலு இந்த கட்டுகளின் நடுவிலும் நீ எனக்கு வேணும், உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். எத்தனை குடும்பங்கள் இந்த கட்டின் நடுவில் பயப்படாதுங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு தேவனுடைய பிள்ளைகள் கட்டுகளின் நடுவில் வேதனை நடுவில் இருக்கிறியோ, உன்னை அழைத்த தேவன் சொல்ல, அந்த கட்டை நான் அவிழ்ப்பேன். இந்த கழுதையின் கட்டு அவிழ்க்கப்பட்டது, இயேசு அதன் மீது அமர்ந்தார். வசனம் சொல்லுது, எல்லாரும் முன் நடப்பார் பின் நடப்போறோம், தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று சொல்லி வாழ்த்தினது போல இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற அத்தனை பேருக்கு நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு தெய்வத்துக்காய் ஆராதிக்கிற தேவ பிள்ளை, இன்றைக்கு நீ ஆண்டவரிடத்தில் வந்து உன் வாழ்க்கையை கொடுப்பாய் என்றால், உன்னை எந்த தேசத்தார் பழித்தார்களோ, நீ எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டாயோ, நீ எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டாயோ, நீ எந்த இடத்துல தலைகுனிந்தாயோ, அதே இடத்துல கர்த்தர் உன்னை உன் சந்ததியும் உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். நம்புகிறவன் கரங்களை தட்டி நிச்சயமாய் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாய் அவர் என்னை உயர்த்துவார், நிச்சயமாய் அவர் என் மூலமாய் மகிமைப்படுவார். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் எழுந்து நிற்போம், நாம் ஜெபித்து ஆராதனை முடிக்கலாம். முதலாவது பார்த்த அக்கிரமத்தின் கட்டு.
மரண கட்டு, வியாதியின் கட்டு. அடுத்ததாக நம்ம வேதத்தில் வாசித்தோம், ஊழியத்தின் பாதையில் ஆவிக்குரிய அனுபவத்தில் சில கட்டுகள். இந்த கட்டுகளின் நடுவில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மோடு இருக்கிறார். ஒரே வார்த்தையில் நான் உங்களுக்கு விளக்கமாய் சொல்லி முடிக்கிறேன். எந்த இடத்துல நீ கட்டப்பட்டு இருக்கிறியோ ஆண்டவருக்கு இன்னைக்கு மீண்டும் ஆண்டவர்கிட்ட வா, ஆண்டவர்கிட்ட வா. நீ சொல்லலாம், நான் ஏற்கனவே ஆண்டவர்கிட்ட வந்துட்டேன். ஆவிக்குரிய அனுபவத்தில் எப்படி இருக்கிற? ஆண்டவரோடு ஐக்கியத்தில் எப்படி இருக்கிற? ஆண்டவரோடு கூட ஐக்கியத்தில் உனக்கு வாழ்க்கை நெருங்கி இருக்கா, தூரமா இருக்கா? ஆண்டவர் சொல்லுகாரு, மீண்டும் என் அண்டை நீ வா, எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும். உன் மூலமாய் நான் மகிமைப்பட விரும்புகிறேன், உன் மூலமாய் தேசத்தில் நான் உயர்த்தப்பட விரும்புகிறேன். எத்தனை பேர் ஆராய்ந்து பாருங்க, ஆண்டவரே நான் வந்தேன், இன்னைக்கு உம்மை விட்டு தூரமா இருக்கிறேன். நான் வந்தேன், ஒரு நாள் உம்மை சுமந்தேன், இன்னைக்கு நான் சுமக்கல். ஆண்டவரே நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் எந்த மனுஷனை ஆசீர்வதிப்பதற்கு திட்டமிடுகிறாரோ அந்த நேரம் தான் உன் குடும்பத்தில் பிரச்சனையும் சோர்வையும் பிசாசு கொண்டு வருவான். கர்த்தர் எப்ப ஒரு சந்ததியை உயர்த்த நினைக்கிறாரோ அப்பதான் அந்த மனுஷனுக்கு வாழ்க்கையில பின்மாற்றத்தை பிசாசு கொண்டு வருவான். இன்னைக்கு யார் அப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடு. உன் பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை நீ காண போற இந்த நேரம் நீ ஆண்டவரை விட்டு தூரமா போகாத. உன் அநேக நாளா நீ வடித்த கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் வரப்போகுது. இந்த நேரம் ஆண்டவருக்கு ஆராதனை, ஆண்டவருடைய காரியத்தை விட்டு விலகி போகாத. கர்த்தர் உன்னை எச்சரிக்கிறார் இயேசுவின் நாமத்தினாலே. உன் பிள்ளைக்கு வருகிற ஆசீர்வாதத்தை நீ காணணும்னா, உன் குடும்பத்துக்கு வர ஆசீர்வாதத்தை நீ பார்க்கணும்னா, சத்துருவுக்கு இடம் கொடாதிருப்பாயாக, சத்துருவுக்கு இடம் கொடாதிருப்பாயா. இல்ல ஆண்டவரே, என் கட்டவிழ்க்கப்பட்ட இடத்துல நான் வருவேன், என்னை நீ கொண்டு நிறுத்தின இடத்துல நிற்பேன். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு சொல்லுகிறீங்க, ஆண்டவரே உம்மை விட்டு தூரமாய் நான் நிற்கிறேன், உம்மை விட்டு நான் விலகி போனேன். இஸ்ரவேல் ஜனங்கள் கானானின் அருகிலே வந்து கானானை பார்த்த பிறகு ஒரு கூட்டம் சோர்ந்து போனாங்க. சுதந்திரிக்க வேண்டிய நேரத்தில் பின்வாங்கி போனாங்க. பின்வாங்குகிறவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இருக்காது. இன்னைக்கு எந்த இடத்துல தெய்வத்தை விட்டு தூரமாய் நிற்கிறார், எந்த இடத்துல ஆண்டவரை விட்டு தூரமாய் பிசாசு தந்திரமாய் உன்னை அழைத்த தேவ திட்டம் உன்னிலே நிறைவேறாம, உன்னை அழைத்த தேவ சித்தம் உன்னிலே நிறைவேறாம, உன்னை அழைத்த தேவ திட்டம் உன் குடும்பத்தில் நிறைவேறாம உன்னை ஆண்டவரை விட்டு தூரமாய் மாற்றி வைத்திருக்கிறார். பிள்ளைகள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. கடந்த மே ஜூன் மாசத்திலிருந்து இந்த ஏப்ரல் வரை ஸ்கூலுக்கு போனாங்க. அந்த பிள்ளை இந்த எக்ஸாம் எழுதலைன்னா, இந்த ஆனுவல் எக்ஸாம் எழுதலைன்னா ஒரு வருடம் படித்த படிப்பு வீண். சில குடும்பங்கள், சில ஆத்துமாக்கள், நீ எத்தனை நாள் உபவாசித்து ஜெபித்த, அதிகாலையில் உன் தேசத்துல சப்தத்தை உயர்த்தி ஜெபித்த, இரவு நேரம் சப்தத்தை உயர்த்தி பாடி துதித்த, ஆனா இந்த கடைசி எக்ஸாம்ல, இந்த கடைசி தேவனுடைய பரீட்சையில இன்னைக்கு நீ தோற்று போவனா, இன்னும் நீ ஒன்னாவதுல இருந்தான் திருப்பி வரணும். இன்னும் நீ ஒன்னாவதுல. என்னை கர்த்தர் உன்னோடு தெளிவாய் பேசுகிறார். மனுஷ வார்த்தை கேட்காத, மனுஷன் உன்னை இடறி போவதற்கு செய்வான். மனுஷ வார்த்தை கேட்காத. என்ன அழைத்தவர் என்ன கொண்டு வந்து சபைக்குள்ள நான் உறுதியா நிற்பேன் ஒப்பு கொடுக்கிறவங்க. என்னென்ன துன்பங்கள் வந்தாலும், என்னென்ன பிரச்சனை வந்தாலும் என்னை அழைத்தவருக்காய் நான் நிற்பேன். யார் எதை சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் கர்த்தருக்காய் நிற்பேன். கரங்களை தட்டி ஒப்பு கொடுத்து ரீபாலாபா உரபாலா வரபா ரபதுரி கரபா ரீபா ரபா ரபா ரபதுரி கரபா. இந்த காலை பகல் ஆராதனையில் கர்த்தருடைய மகிமை ஒரு விஷயம் கூட எங்களை பலப்படுத்தட்டும். ஆயிரம் பிரச்சனைகள் எங்களுக்கு விரோதமாய் வரலாம், ஆயிரம் எதிர்ப்புகள் எங்களுக்கு விரோதமாய் வரலாம், எத்தனை போராட்டங்கள் எங்களுக்கு விரோதமாய் வரலாம். விசுவாச வாழ்க்கையை விட்டு நாங்கள் சோர்ந்து போக, விசுவாச வாழ்க்கையை விட்டு நாங்கள் தளர்ந்து போக, எத்தனை பிரச்சனைகள் எங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் அழைத்தவரே, அழைத்தவரே உம்மிலே நிலை நிற்க பலன் தாரும், உம்மிலே நிலை நிற்க கிருபை தாரும், உம்மிலே நிலை நிற்க பலன் தாரும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உணர்த்துகிறபடினால சொல்லுகிறேன், உன்னை வைத்த இடத்துல வந்து நில்லு, உன்னை வைத்த இடத்துல வந்து நில்லு. பேதுருவே, பேதுருவே, இயேசுவோடு நீ இருக்க வேண்டியவன் இப்ப எங்க இருக்கிற? நிர்வாணமாய் கடலிலே குதிச்சிட்டேன். நிர்வாணமாய் கடலில் இயேசுவோடு இருக்க வேண்டியவன். பேதுருவே, இயேசுவோடு இருக்க வேண்டிய நீ இன்னைக்கு எங்க இருக்கிற? யூதாசே, உன்னை ஆண்டவர் அழைத்தார், இயேசுவோடு இருக்க வேண்டிய நீ இப்ப எங்க இருக்கிற? பிரதான ஆசாரியரிடத்துல போய் நான் இயேசுவை விலை பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் இந்த நாள் துக்கத்தோடு எங்க இருக்கிற நீ? ஆதாமே, ஆதாமே, உன்னை நான் எங்க உட்கார வச்சேன்? உன்னை எவ்வளவு மேன்மையான தோட்டத்தை உனக்கு நான் தந்தேன், நீ இப்ப எங்க இருக்கிற? நான் நிர்வாணியாய் செடிகளுக்கு பின்பு ஒளித்து கொண்டிருக்கிறேன். ஏன் இதை செய்த? ஆண்டவர் மனுஷனுக்கு வார்த்தை கேட்டுட்டாப்பா. ஆண்டவர் இந்த பிசாசு வஞ்சக பிசாசின் வார்த்தையை கேட்டுட்டேன். இல்ல, கர்த்தர் இந்த கிருபையின் காலத்துல சொல்லுவார், நீ வா, திரும்பி வா, திரும்பி வா. கர்த்தருடைய பாதத்துல உன் சந்ததிக்கு குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், உன் பிள்ளைகளுக்கு குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை உயர்த்த வல்லமையுள்ளவர். நீ ஜனத்தின் நடுவில் வெட்கப்படுவதில்லை. உன்னை கர்த்தர் வெட்கத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல. ரபா லகா துனா ரபா ரபா ரீபா ரபா ஷம்தா ராகா துனா ரபா. ரத்ததால ஜெயம், ரத்ததால ஜெயம், ரத்ததால ஜெயம். ஆமென். உமக்கு நன்றி. வார்த்தைகள் கிரியை செய்யட்டும், வார்த்தைகள் கிரியை செய்யட்டும், வார்த்தைகள் கிரியை செய்யட்டும். ஆண்டவருடைய வசனம் கிரியை செய்யட்டும். நிலைநாட்டின இடத்திலே நின்று கனி கொடுக்கிற, பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கிற அனுபவம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.